பொய் புகார் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? போலீஸ் அறிக்கை வந்த பிறகு மதுரை ஆதீனம் என்ன சொல்றாருன்னா, போலீஸ் அறிக்கை வந்து ஒரு தரப்பா இருக்கு, நான் புகார் தரவே இல்லைன்னு சொல்றாங்க. நான் உடனே வந்து நூறுக்கு ஃபோன் பண்ணேன், உள்ளூர் எஸ்ஐக்கு ஃபோன் பண்ணேன், உளவுத்துறைக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னேன், அப்புறம் வந்து டிஎஸ்பி வந்து லைனுக்கு வந்தார், இப்படிலாம் நடந்து வந்து நாங்கள் புகார் கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்றாரு. நீ வந்து ஐநா சபை பொதுச் செயலாளர் கூட ஃபோன் பண்ணிக்கோ, புகார் என்பது போலீஸ் ஸ்டேஷனில் போய் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும். எழுத்துப்பூர்வமாக இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி வந்து கொடுத்தாதான் வந்து புகார். அது வந்து ஏன் செய்யலை அப்படின்னு சொன்னால், இவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க. இவங்க தப்பு பண்ணதுனால புகார் வந்து கொடுக்கல. ஒரு கால் வந்து புகார் கொடுத்துருந்தா போலீஸ் வந்து சிசிடிவி காட்சியை வந்து ஆய்வு பண்ணி இவங்க மேலே தான் வந்து கேஸ் போட்டிருக்குமே தவிர அவங்க மேலே எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. சிசிடிவி காட்சிகள் வந்த பிறகும் அதே பல்லவியை தான் பாடுறாரு, நான் புகார் கொடுத்தேன்னு வந்து சொல்றாரு. ஆனால் போலீஸ் வந்து புகார் கொடுக்கல அப்படின்னு சொல்லுது. எழுத்துப்பூர்வமாக தானே கொடுக்கணும். நான் வந்து பேசிட்டாலே ஆதீனம்னா என்ன பெரிய அப்பாடகரா? இதுக்கு பிறகு வந்து அந்த வந்த அந்த கார் இருக்கு இல்லையா, மாருதி சுசுகி, அதில் வந்து முபாரக் அலின்றவர் வந்து அவர் கேஸ் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி வந்து ஹை ஸ்பீடில் வந்து இடிச்சிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி அவர் வந்து புகார் கொடுத்துருக்காரு. இப்போ அந்த காரில் இருந்தவர் வந்து தற்செயலாக முஸ்லீம்ன்றதுனால இவங்க வந்து முஸ்லீமு த குல்லா வச்சுருந்தாங்க, பாகிஸ்தான் சதி அப்படின்னு வந்து அந்த நீங்கள் சொன்னது போல் அந்த பெஹல்காமுனுடைய அந்த சித்திரத்தை வந்து இங்கே உருவாக்க வந்து முயற்சி பண்ணுறாங்க.